ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் ஒரு கதை இந்த கதையோட ஹெட்டிங் கண் பார்வை. ஒரு குழந்தை விடிய காலையில் அப்போ தான் கண் முழிச்சு பார்த்துச்சான். மேலே ஃபேன் ஓடுறதை பார்த்துச்சான், மங்கலாக இருந்துச்சான். வால் கிளாக்கை பார்த்துச்சான், மங்கலாக இருந்துச்சான். இறங்கி போய் அவங்க அம்மா உட்காந்துருக்கிறத பார்த்துச்சான், மங்கலாக ரொம்ப மங்கலாக இருந்துச்சான். அவங்க அப்பா கிட்ட போய் சொன்னிச்சான், அப்பா எனக்கு எல்லாமே மங்கலாக இருக்குப்பா, பயமாக இருக்குப்பா அப்படின்னு கேட்டுச்சான். அப்படியா, இப்போ நான் நிற்கிறது தெரியுதா அப்படின்னு கேட்டாராம். இல்லைப்பா மங்கலாக தெரியுதுப்பா அப்படின்னு சொன்னிச்சான். உடனே பாப்பாவை தூக்கிக்கிட்டு பைக்கில் வேகமாக ஹாஸ்ப கண் டாக்டர் கிட்ட போனாராம். கண் டாக்டர் சொன்னாராம், இந்த பாப்பா வந்து கண்ணு கொஞ்சம் மங்கலாக தெரியுது போல், அதனால் இந்தாங்க இந்த மருந்தை வந்து கண்ணில் தினமும் ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு விடுங்க சரியாயிடும்னு சொன்னோன்னே, ஃபோன் பார்க்காதீங்க, டிவி வச்சு விடாதீங்க, வெளிச்சமாக இருக்கிற இடத்துல நிற்காதீங்க அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டாராம். அதே போல் பண்ணிச்சான். கண்ணில் தினமும் நைட்டு ஒரு சொட்டு மருந்து விடுமா, வெளிச்சமாக இருக்கிற இடத்துல உட்காராதான், இதை போல் பண்ணிட்டே இருந்துச்சான் டாக்டர் கிட்ட சொல்லனால. அவங்க அப்பா சொன்னாராம், நீ பாரு, இது இப்பயே நீ உனக்கு தெரிஞ்சனால உனக்கு மருந்து கொடுத்து சரி பண்ணிடலாம், அதுவே உனக்கு வயசாகி இப்போ கண்ணு தெரியலனா என்ன ஆயிருக்கும் பார்த்தியா, நான் அப்பயே சொன்னேனா டிவி பார்க்காத டிவி பார்க்காத அப்படின்னு அப்படின்னு சொன்னோன்னே ஒரு மாதம் கழிச்சு தான் கண்ணு நல்லா கிளியராக நல்லாவே தெரிஞ்சுதான். அன்னையிலேருந்து அந்த பாப்பா சொன்னிச்சான், அப்பா இப்போ தான்ப்பா தெரியுது எனக்கு கண்ணு தெரியலனா எவ்வளோ கஷ்டம்னு, அதனால இனிமேல் நான் டிவி பார்க்க மாட்டேன், ஃபோன் பார்க்க மாட்டேன்ப்பா அப்படின்னு சொன்னாராம். சரி நீ போ அப்படின்னு சொல்லி அந்த பாப்பா போய் படுத்துச்சான். இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, எப்போவுமே நம்ம கண்ணு முக்கியம். அதுக்கு ஃபோன் பார்க்கக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது. நிறைய சவுண்டு வச்சு பார்த்தோன்னா காது கேட்காது. இது போல் ஒரு ஒரு விஷயத்துக்குமே ஒரு ஒரு ஆயுதம் இருக்குது. அதனால நீங்கள் தான் பார்த்து கவனமாக இருங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க தொட்டுங்க. பாய் பாய்.